ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன, திருமூலரின் திருமந்திரம். இந்த திருமந்திரத்தில் திருமூலர் சிவனை பற்றி பாடிட்டே இருக்கிறதுனால சிவன் கூடயே இருக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். வான பெருங்கொண்டல் மாலையன் வானவர் ஊனப்பிறவி ஒழிக்கும் ஒருவனை காணக்களிறு கதற பிளந்த எம் கோனை புகழுமின் கூடலுமாமே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். வான பெருங்கொண்டல் அப்படின்னா வானத்திலிருந்து மலை மாறி கருணை பொழியக்கூடிய மேகம் அவன். மாலையன் வானவர் ஊனப்பிறவி ஒழிக்கும் ஒருவனை அப்படின்னா அந்த கருணை மேகம் மால்ங்கிற திருமாலுக்கும் அயன்கிற பிரம்மாவுக்கும் தேவர்கள் எல்லாருக்கும் அவங்களோட பிறவியை ஒழிச்சு அமரத்துவம் கொடுத்தவர். காணக்களிறு கதற பிளந்த அப்படின்னா காட்டு யானையோடைய தோலை உரிச்சு போத்தி கொண்ட எம் கோனை புகழுமின் கூடலுமாமே அப்படின்னா எங்கள் அரசனை புகழ்ந்து பாடினால் அவர் கூடவே எப்பயும் இருக்க முடியும். ஓகே வேர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.